அடுத்தது என்ன நினச்சேன்னா, நம்ம போட்டிக்கிற உடுப்பு வந்துட்டு எங்களோட ஒய்ஃப் தந்துச்சு முதல் முதலாக மகளாக இருக்க ஒரு உடுப்பு தைச்சிருக்கேன், எப்படின்னு பாருங்க. கொஞ்சம் இது கொதிச்சுக்கு வர போல் அப்படியோ கருவாடையும் போட்டு விடுவோம். நாம் இருக்கிறேன். இன்றைக்கி எங்களோட சமைக்கிறதுக்கு மகனாரம் வந்திருக்கார்.
பாப்பா ஒன்னாங்க பாப்பா
இன்றைக்கி ஈடிங்க தாத்தா கிட்டே எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நாங்கள் ஆகணும்.
இப்போதான் நாங்கள் வீடியோவில் முதல் முதல்ல கருவாட்டு கறி செஞ்சு சாப்பிட்றோம். கவனம். முதல்ல இந்த தண்ணி எப்படி வருதுன்னு தெரியுமா? நம்மளோட மரத்துக்கு நம்ம தண்ணி விட்டோம், அது வேறால போய் நம்மளோட தேங்காய்க்குள்ள. எனக்கு முதல் எனக்கு ஆனந்த் தான் தேவை.
நல்லா ஊற்றி சாப்பிடும்.
நல்ல அருமை இருக்கு.
இந்த கருவாட்டில் ஃபுல்லாக முள் இல்லையே, எடுத்துதான்.
இதான் கறியாக்குறது எங்க
இதானே தேங்காய் புளிய தெரியுமா உங்களுக்கு? ஆ
தெரியாது. பிளெண்டர்ல அடிச்சு புளிய தெரியும்.
விலங்கல்ல. இது தக்காளி, அடுத்தது ஆ ஆ ஆ
தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொச்சிக்காய், உருளைக்கிழங்கு.
ம்
இது நம்மளுக்கு முக்கியமான சாமான் கருவாடு.
ஆ
நம்ம கரைச்சி கரைச்சி திருவினே அதுக்கு உடுத்து கொண்டு வந்து
கதைக்காம வேலையை பாருங்க குயிக்கண்டு. ஓகே, இது வந்துட்டு நான் கொதிச்சு கிதிக்கி போட்டது. சரி, கண்டி கண்டி விடுவோம். உடனே அந்த இல்லாட்டி பால் வந்துட்டு தெரிஞ்சிடும் அது. ஓகே, இப்போ என்ன நினைச்சாலும் அந்த ரெண்டாம் பாலுங்கிறது, ரெண்டாம் பால் கொதிச்சுக்கிட்டா இருந்துச்சு. கருவாடெல்லாம் போட்டு நல்லா வெந்துக்கு வர போல இனி முதலாம் பாலை ஊற்றினா சரி.
முதலாம் பால்
அங்கே இதான் மகளை விட்டா வேலைக்கு விட்டா அம்பி ஊற்றி விட்டேன். ஆ பரவாயில்ல, ஆ தொடங்க.
நாம் நல்லா சிறுவோம். அந்த பாதி எங்களை வாப்ப திருவோம். நான் சின்ன பிள்ளை பாதி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் வேண்டாம், ரோட்டால பக்கத்தில் மீன் வீட்டுக்கு வந்தாங்க. அங்கே வாங்கி நம்ம கருவாடை வச்சு நம்ம கருவாட்டு கறி ஆக்கி சமைக்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன நினச்சேன்னா, மிச்ச நாளை போகிற வந்துட்டு மகளோட இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு குட்டி சமையல் ஒன்று போட போகிறோம். என்ன நினச்சேன்னா, ரோட்டால் போகக்குள்ள மீன் ஒன்றை வாங்கி கருவாடு காய வச்சு மகளார் வச்சிருக்கா. அப்போ இன்றைக்கி அதை சமைக்கிற வீடியோ தானே இதுலனே. அடுத்தது என்ன நினச்சேன்னா, நம்ம போட்டிக்கிற உடுப்பு வந்துட்டு எங்களோட ஒய்ஃப் தந்துச்சு முதல் முதலாக மகளாக இருக்க ஒரு உடுப்பு தைச்சிருக்கா, எப்படின்னு பாருங்க.
அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த உடுப்பு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, இதானே எங்களோட ஒய்ஃப் தைச்ச உடுப்பு தானே இது. பார்க்குறாக்களும் சொல்லுங்க, எப்படி எங்களோட ஒய்ஃப் சரியா தைச்சிருக்காவா இல்லையா? இந்த கையெல்லாம் இழுத்துடுங்க சரியா? ரைட், ஓகே. ம், இது எங்களோட ஒய்ஃப் தைச்ச உடுப்பு தானே இது. அப்படியே பின்னுக்கு திரும்புங்க அங்கால. அழகான உடுப்பு ஒன்று தைச்சிருக்கா. நம்ம என்ன சமையல் ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஓ
முதல்ல என்ன செய்யணும்? தேங்காய் உரிக்கணும். என்ன செய்யணும்? இன்றைக்கி கருவாடை வந்துட்டு சொதியாங்காய்ச்ச போகிறோம். அதை தேங்காவை உரிச்சு தான் அதை வச்சு தான் என்ன செய்கிறேன், பாலா சொதி காய்ச்சிட பாலாண்ணை மட்டும் காய்ச்சணும்.
சொதி காய்ச்சுறேன்.
ஓகே தான், தேங்காய் போய் எடுத்துக்குவாங்க. நம்மளுக்கு இந்த கத்தியாலெல்லாம் வந்துட்டு தேங்காய் உரிக்க தெரியும், மம்பட்டியெல்லாம் தேங்காய் உரிக்க தெரியும். எல்லாமே எங்களோட மரத்தில் 3 மரம் நிற்கி வளவுக்குள்ளே ஃபுல்லாக தேங்காய் தான் மரம் ஃபுல்லாகவே. அதில் இருந்த தேங்காய் தான் எடுத்தோம்.
இதான் கறியாக்குறது எங்க
இதானே? சரி, ஓகே.
உங்களோட சிவப்பு தேங்காய் இருந்தாங்க, பச்சை தேங்காய் இருந்தாங்க.
ரைட், எங்க நில்லுவோம்.
உரிக்கிறதுக்காக அரவு கட்டி இருக்கட்டும்.
ஆ, எனக்கு அரவக்கத்தை ஊற்றி உங்களுக்கு இதுமா
உரிக்கிறதுக்காக உரிக்கிற உடைக்கிற
உடைக்கிற இந்த தேங்காவில் சொதி காய்ச்சலாமா அலில்?
வா வா
ஆ, சட்டையை விடுங்களேன். என்ன சட்டை?
கடி அணுத கடி அணுத அங்க இருக்குது உரிக்க.
இந்த தேங்காவில் என்ன சொதி ஒன்று காய்ச்சலாமா?
வா
என்ன மீன் அடி செல்லலையே நீங்க?
எனக்கு என்ன தெரியும்? இக்குங்க
என்ன எக்னியா செல்லுங்களே. என்ன மீன் அது?
தெரியா.
இக்கினியா குளத்துல போய் வாங்கினேன் மீன் என்ன? ஆ, அண்டு நாங்கள் போன சனிக்கிழமை அண்டு ரோலர் அடிக்க போன இடத்த வாங்கிக்கிறேன் என்ன? தான் காத்தி. ஆ
கவனம். முதல்ல இந்த தண்ணி எப்படி வருதுன்னு தெரியுமா?
ஆ
நம்மளோட மரத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றணும், அது வேறால போய் நம்மளோட தேங்காய்க்குள்ள தண்ணி வருது.
ஆ, அது சரி. இந்த தண்ணியை குடிக்கிறா?
ஓ
ஆ, கேட்டிக்கலாமே. சரி, ஓகே.
தேவை
தேங்காய் திருவணும் என்ன? திருவுற நாம திருவுறா?
நான் தெரியுது.
சரி, இதை பிடிங்க, நம்ம அதை வெளிச்சாக்குவோம் அந்த உரிச்சதை.
அம்மா எனக்கு கையில
ஆ, கத்தி விடுங்க. என்னடா உளுத்தாட்டுற? அது கடை கடை பண்ணுங்க, தேவையில்லை.
இதை நீங்க அறிவிங்க. அப்புறம் தெரியாது.
நான் சின்ன பாரியா இருந்தேன், அது பெரிய பாரியா இது மட்டும்.
இன்றைக்கி எங்களோட சமைக்கிறதுக்கு மகனாரம் வந்திருக்கார்.
பாப்பா ஒன்னாங்க பாப்பா
இன்றைக்கு ஈடிங்களேன் தாத்தா கிட்ட. ஏய் கொஞ்சம் சிரிங்களேன். என்ன சமைச்சு தரேன் இன்றைக்கு? என்ன பாப்பாக்கு சமைச்சு தரனே? என்ன இல்லையா? ஏ
உயரத்துல இருந்து பாக்குறதுக்கு அவருக்கு கீழே விட்டு அவரே நடந்து போவார் அவருக்கு.
என்ன? போய் உமா கிட்ட நீங்கள் பாப்பா சமைச்சு போடியாண்ணா.
சரி,
நீங்கள் தேங்காய் வந்துட்டு உங்கள் பாப்பா கொஞ்சிக்கா வரட்டேனா?
சரி நாம தேங்காய் திருவோம்.
சரி, தேங்காய் புரிய தெரியுமா உங்களுக்கு?
தெரியா தெரியாது.
ஆ
பிளெண்டர்ல அடிச்சு புளிய தெரியும்.
விலங்கலை
பிளெண்டர்ல அடிக்க புளிய தெரியாது, சும்மா தண்ணி ஊற்றி புளிய தெரியும்.
அது சரி. கருவாட்டுக்கு கருவாட்டு சோதிக்கு உருளைக்கிழங்கு போடுவோம் என்ன? Right, okay.
போட்டால் நல்லா டேஸ்ட் ஆகிக்கும்.
ம்
போட்டால் நல்லா டேஸ்ட் ஆகிக்கும்.
ம்
நம்மளுக்கு திருவாக்குல
எது
இது இது நம்மளோட முடிக்குள்ள வந்து முடி தேங்காய்க்குள்ள வந்து அதுக்கான அப்படி போட்டு
எது? ஆ அது சரி. நேற்று வீக்கெண்டு சமைக்கணுமே, காத்துக்கிருப்பாங்களே எல்லாரும்.
வா.
எங்கடா தேங்காய் காணலை?
நான் திருவேன்.
பூ வருமா?
ஆ
பூ வருமா அன்றைக்கு தேங்காய் பூ?
தேங்காய் பூவோ ஆ
ஆ ம் ஒரு எக்ஸாம் எழுதினல்வா, என்ன நடந்து
ஆ அது
சொல்லுங்களேன்.
tamil தெரியாது, தமிழை குறைய மிச்செல்லாம் தெரியும்.
அது இஎன்வியில் எத்தனை ஏன்டா ஊரில் இல்லை, இன்றைக்கு தானே ஊருக்கு வந்தேன் நான்.
எனக்கு
கொழம்புல நடந்து போட்டோம் அந்த தானே எக்ஸாம் நடந்திருந்தேன். லீவில் இப்போ நிற்கவாள். ஸ்போர்ட் பி நடக்குதா?
மண்டேயும்
ஆ ஆ
டியூஸ்டேயும் ஸ்போர்ட்.
ஸ்போர்ட்டா? நீங்கள் என்ன ஹவுஸ்?
எனக்கு நான் ப்ளூ
ப்ளூவா? ப்ளூ என்ன பேர் இல்லையா? ப்ளூக்கு பேர் தெரியலையே.
ப்ளூ தான். ப்ளூ ஹவுஸ்.
ப்ளூ ஹவுஸ்ன்னு சொல்லிக்காங்களா? இப்போ பேர் வைக்கலேக்கு.
ப்ளூ ஹவுஸ் தானே.
ஆ பேர் வச்சிருப்பாங்களே நீ அது அரஃபா மீனாண்டு.
என்ன பேர்? இல்லை.
டஸ்ட் ஆகிக்கிற அப்படின்னு வைக்கலையா?
இல்லை.
சும்மா கலர் ஹவுஸ் தானே?
ஓ.
நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன்.
இல்லை பாப்பா, அப்படி எங்களோட ஃபோனை தருவேன் நான். எல்லோ ஹவுஸ், பட் ஒவ்வொரு நம்மளோட ஸ்போர்ட்ஸுங்க கூட மாற்றுவாங்க ஹவுஸ்.
அது சரி. போன முறை என்ன ஹவுஸில் இருந்த நீங்கள்?
எல்லோ.
இல்லை, இந்த மாதிரி ப்ளூவா?
எங்களோட வாப்பா ப்ளூ, எங்களோட அம்மா ப்ளூ.
ஆ ஓ, நாம் மீனா ஸ்கூலில் ப்ளூ ஹவுஸ் தான். ம்.
எங்களோட அம்மா செட்டை குளிச்சில் ப்ளூ ஹவுஸ்.
நாங்கள் அஸ்ராஜில் ப்ளூ ஹவுஸ். நீங்கள் எதில் இப்போ?
ஏம்ஸ். நாம் நல்லா திருவோம். அந்த பாதி எங்களோட வாப்பா திருவோம். நான் சின்ன பிள்ளை சின்ன பாதி திருவேன்.
அது சரி. கொச்சிக்கா கணக்க போகிறா உரைக்குமே.
இல்லை, எனக்கு தெரியும்.
ம், என்னடா அப்போ நீங்கள் எல்லாம் போய் சமைச்சு தரேன் சொல்லி வந்து
நான் எங்க
நீங்கள் எங்கே சமைக்கணும்?
கொச்சிக்கா எங்கள் அம்மா நிறைய போடுவேன், எனக்கு தெரியா.
ம். உம்மா கடுமையாக நிறைய போகிறேன். அப்போ உம்மா சமைச்சு தரலையா?
அவதான் கண்ணால சமைச்சிட்டாரு, கண்ணால சமைச்சிட்டாரு.
ஆ, அது சரி.
இப்போ யூசுப் இருந்துக்காதான் இருக்கா லீவ்.
ஓகே, வெங்காயத்தை காணலே.
எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் நர்ஸ், அதுக்கு பென்ஷன் வந்துட்டா. அப்போ எங்கள் அம்மா லீவ் எடுத்துருக்கா. எங்கள் அம்மா மாட்டேன் சில வேலையெல்லாம் செய்வா.
ஓ, இது அது சரி. முந்தி உம்மா எல்லா வேலையும் செய்கிறேனே. இப்போ பென்ஷன் ஆனது வீட்டை இருக்கிறதெல்லாம் எல்லா வேலையும் உம்மா செய்ய விட்டிக்கனே.
ஆனால்
முந்தி உம்மா என்ன செஞ்சது எல்லா வேலையும்?
இப் அவன் கொஞ்சம் நான் வச்சுக்க போகிறேன். ஆனால் கொஞ்சம் வரைக்கும் கொஞ்சம் மிளகு போடுற அப்படி சொதிக்கு. நாம்
வெங்காயம் எங்கடா?
வெங்காயம் முதல்ல இதை நான் வெட்டி முடிச்சு தேங்காய் நாம் முதல்ல டக்குன்னு தேங்காவை திருப்பி வச்சு
சொதுக்கி உருளைக்கிழங்கு வெட்டியாச்சு. அடுத்தது கொச்சிக்காய் கொஞ்சம், அடுத்தது பச்சை மிளகாய் என்ன?
கொச்சிக்காய் தக்காளி தமிழால் பச்சை மொழியா இங்கிலீஷால
ஓ, பச்சை மிளகாய், பச்சை மிளகாய், தக்காளி பழம் நல்லா போடணும். ஆ, என்ன சொல்ல?
அது
Green chilli.
Green chilli, red chilli, தக்காளிக்கு டொமேட்டோ,
ஆ, இதுக்கு உருளைக்கிழங்குக்கு அது சரி.
உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ, தேங்காய்க்கு என்ன தெரியும்?
கோகோனட் என்னது?
கோகனட்.
கோகோனட்.
நம்ம கரைச்சி கரைச்சி திருவின தானே, அதுக்கு உடுத்து கொண்டு வந்து
கதைக்காம வேலையை பாருங்க போய்க்கண்டு. இன்னைக்கு திரி இன்னைக்கு சோறு கறி ஆக்கினா பார்த்தேன். இன்றைக்கு நாக்கலாமா? சோறுமா சோறு ஆக்கிட்டா நாம் கறி ஆக்குற வேலை மட்டும்தான்.
உங்களை நம்ம இந்த தக்காளியை கொஞ்சம் குட்டி குட்டியாக வெட்டு.
தேவையில்லை, சொதிக்கு பெருசாக தண்ணிக்கணும் தக்காளி.
சவாமா தான் வர வரன்னு தேங்காய் திருவுவேன்.
அது சரி.
சொன்னா அதை ஒரு நிமிஷத்துக்குள்ளே எடுப்பேன்.
சாவம கோல் எடுத்தா இன்றைக்கு
நைட் கோல் எடுப்பேன்.
நானா உருளைக்கிழங்கு எல்லாம் பட்டியாச்சு. நீங்கள் இன்னும் இது செய்யலை. விலங்கு வாப்பா சிறுகிறேன், நீங்கள் இங்கே வந்து நில்லுங்க.
தேவையில்ல தேவையில்ல, நான்
நான் சிறுகிறேன் குயிக்க டைம் போகுது, டைம் போகுது. நைஸ்
குயிக் தாங்க ப்ளீஸ்.
சரி, அங்கால போங்களேன் நச்சாப்பில். ஆ ரைட், இருங்க வாப்பா சடாண்ட திருவிக்கு வரேன். தேங்காவை குயிக்கின்ற திருவி எடுப்போம். டைம் போகுது.
இந்த தேங்காவை யார் திருவா?
ம்,
அது யார் திருவாமா?
அதாரா சிறுகிறேன்.
வெங்காயம் வெட்டியாச்சு, தக்காளி வெட்டியாச்சு, கொச்சிக்காய் வெட்டியாச்சு, பொட்டேட்டோ வெட்டியாச்சு.
தேங்காய் உடைக்க கொஞ்சம் குரோசா போய் தானே
அதே கொத்தியை வச்சு வெட்டினேன். அதுக்காக அது லேசாக உடஞ்சிட்டு.
அம்மா கிட்ட கொடுத்து புளியை வைப்போம். என்ன தேங்காவை நான் எனக்கு புளிய தெரியும், நாம புளியறல
தேவையில்ல, நாமளே புளிஞ்சோம். இல்லை, நம்ம பிளெண்டரில் அடிச்சு தண்ணியை ஊற்றி பிளெண்டரில் அடித்தா வந்துடும். ஆனால் புளிஞ்சு மறுபடியும் தண்ணி ஊற்றி பிளெண்டரில் அடித்தா வந்துடும்.
பிளண்டர் இல்லையா? அவியில் குடிப்போம். நாம அடுத்த வேலை செய்வோம். Right, okay. ம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ தேங்காய் புளிஞ்சாச்சு. இப்போ சமைக்கிற வேலை தான்.
இது தக்காளி, அடுத்தது ஆ ஆ ஆ
தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொச்சிக்காய், உருளைக்கிழங்கு.
ம்
இது நம்மளுக்கு முக்கியமான சாமான்.
ஆ.
கருவாடு, பால், முதல் பால், ரெண்டாவது பால் இருக்கிறது. நச்சீரம், மிளகு, உளுவரிசி, மஞ்சத்தூள்.
இப்போ முதல்ல வந்துக்கிட்டு இந்த குச்சிக்காய், வெங்காயம், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அவிய போடும் தாங்க. அது நான் போடுற மாதிரி உங்களுக்கு இங்கே இருக்கல, இங்கே எட்டாது மகள். ஆ, வெங்காயம்,
கொச்சிக்காய்,
கொச்சிக்காய், கொச்சிக்காய் வந்துட்டு தேவையான அளவுக்கு.
கருவேப்பிலை பொடிக்கு இல்லை சார்.
இல்லை, அது ஒன்று விழுந்தா பரவாயில்ல. கொச்சிக்காய் வந்துட்டு தேவையான அளவுக்கு போடுங்க. சொதி கொஞ்சம் உரைச்சா நல்லா இருக்கு. தான் உருளைக்கிழங்கு தரணும்.
வெங்காயம், உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு உப்பையும் ஊற்றுவோம்.
மூடுவோம்.
என்ன?
உப்பு, உப்பு தான் நம்மளுக்கு முக்கியமான சாமான்.
ஓகே ஓகே.
இப்போ உப்பெல்லாம் வந்துக்கிட்டு குறைய தான் ஊற்றணும். என்னட்டுச்சுன்னா ஸ்ரீலங்காவில் ஒரு கிலோ உப்பு பாக்கெட் வந்துட்டு 400 ரூபா போகுது. நீ உப்பு இன்னும் கொஞ்சம் நாளே அதை உப்பு இல்லாமல் வந்துக்கிட்டு என்ன செய்யலாம், போட்டு சமைக்கல என்ன அப்படி நிலைமை வரும். ஓகே, மூடி வைப்போம், கொஞ்சம் வேகட்டும்.
எப்படி?
ஓகே, என்ன இதுக்குள்ளே அவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்ற மாட்டோம். தண்ணி தண்ணிச்சுன்னா அந்த ரெண்டாம் பாலை வந்துட்டு ஊற்றணும். விளங்கம்மா கொஞ்சம்
சரி, நான் தண்ணி ஊற்ற போகிறேன்.
தண்ணி ஊற்ற தேவையில்லை.
அப்புறம் என்ன பண்ணலாம்?
ரெண்டாம் பால் என்னன்னா முதல் பாலை வந்து உளிஞ்சு கட்டி பால் ஒன்று எடுத்து வச்சுட்டு கிட்டல ரெண்டாம் பாலை கொஞ்சம் இதை ஊற்றி
இல்லை, கொஞ்சம்
காணுமே. ஓகே, கொஞ்சம் பால் நான் ஊற்றி மூடி வைப்போம். தாங்க அந்த மூடியை. ஓகே, இது வந்துட்டு நான் கொதிச்சு கிதிக்கி போட்டது. லேசாக கண்டி கண்டி விடுவோம். அந்த இல்லாட்டி பால் வந்துட்டு தெரிஞ்சிடும். அது உருளைக்கிழங்கு வேகும் வரைக்கும் மூடணும். என்ன நினச்சுன்னா இல்லாட்டி உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு இந்த கருவாடை வந்துக்கிட்டு போட்டு போட்டு வேகும் இருந்ததுன்னா கருவாடு கரைஞ்சி வேத்துடும். அப்போ உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா வேகும் வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விடணும். மூடி வைப்போம் கொஞ்சம். அப்படியே கொஞ்சம் நல்லா வெந்து வர போல் வந்துக்கிட்டு இந்த புளிஞ்சு வச்ச பாலை மிச்ச பாலை ஊற்றுவோம். அப்படியே அப்படியே போகக்குள்ள இனி விரும்பினாக்கள் வந்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளை விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் விரும்பினா தேவையான அளவுக்கு போட்டால் சரி, கணக்க போடுறதில் கொஞ்சம் போட்டு போட்டு கண்டு விட்டா சரி. இல்லாட்டி கறி வள்ளி அரிக்கிறது இன்றைக்கி அது செட் ஆகிறதில்ல. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் மஞ்சள் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லாகவும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் இது கொதிச்சுக்கு வர போல் அப்படியோ கருவாடையும் போட்டு விடுவோம் நாம் இருக்கிறேன். ஓகே, இப்போ என்ன நினச்சாலும் அந்த ரெண்டாம் பாலுங்கிறது ரெண்டாம் பால் கொதிச்சுக்கிட்டா ஆச்சு. கருவாடெல்லாம் போட்டு நல்லா வெந்துக்கு வர போல் இனி முதலாம் பாலை ஊற்றினா சரி.
தாங்க முதலாம் பால்.
அல்ல இதான் மகளை விட்டா வேலைக்கு விட்டா இது அம்பி ரச்சனை ஊற்றுட்டேன். பரவாயில்ல, தொடங்க. Right, okay
அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க.
ஓகே
அல்லாஹ் அக்பர்.
ஊற்றுட்டு. பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் தான்.
அதான்.
இனி மூட போடா. இனி ஃபுல்லாக ஆற்றி வச்சுக்கி இனி கொஞ்சம் கறியை கொதி கொண்டு விட்டது பிறகு இறக்கி சாப்பிட்டா சரி. மகளார் பாலெல்லாம் ஊற்றினா திருப்பி கொஞ்சம் பாலை புரிஞ்சு ஊற்றிட்டு ஊற்றியாச்சு. இவ கறி ஊற்றிக்கிற போல.
நீங்கள் ஊட்டிட்டே
ஓ இன்றைக்கு நீ ஊற்றுற தான். ஓகே, கருவேப்பிலை தூடுவோம், நச்சு ஞாபகம் எல்லாத்தையும். ஓகே, அளவெல்லாம் தெரியா, தேவையான அளவுக்கு போட்டா சரி.
போடலாம்.
ரைட், ஓகே
உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போடுங்க.
போடுங்கண்ணே. ரைட், ஓகே, ரைட், அப்படியே வச்சு போட்டோம். இனி அடுப்பு ஆஃப் பண்ண சரி. இனி அதில் சூட்டில் வந்துட்டு செய்யும். இனி அடுத்தது சமைக்கிறது. ஏற்கனவே சோறு ஆக்கியாச்சு, அது நாமாக்களை வைஃப் ஆக்கியாச்சு. ஓகே, சமைச்சு முடிச்சாச்சு.
ஆ
இனி சாப்பிட்ற டைம் வந்துட்டேனே.
ஆ தாங்க, நான் வைக்க எனக்கு.
சோத்தை வெப்பம். ஆ, உங்களுக்கு நீங்கள் வைக்க போகலாம்.
ஆ
சரி, ஓகே.
எனக்கு தானே, எனக்கு எந்த அளவு தெரியும் தானே எனக்கு.
ஆ, உங்களுக்கு உங்களோட அளவு தெரியும் தானே?
ஆ
ரைட்டா, எனக்கு அளவு காணும்.
இவ்வளோ நம்மளுக்கு காணும்.
ஓகே. கறி.
நான் எனக்கு வேணுமான அளவு நான் வைக்க எனக்கு வேணுமான அளவுக்கு நான் வைக்கேன்.
நீங்கள் உங்களுக்கு வேணுமா அளவுக்கு? ஓகே, ஓகே, வச்சு சாப்பிடுங்க.
கருவாடு எனக்கு பிடிக்காது.
ம்
எனக்கு கருவாடு பிடிக்காது பாட்டி. இந்த எங்களோட அம்மா செஞ்ச கருவாடு அவ நெருப்பு கொஞ்சம் நான் கொச்சி காப்பி போட்டேன்.
ஓகே,
எனக்கு முதல் எனக்கு ஆனந்தம் தான் தேவை.
நல்லா ஊற்றி சாப்பிடுங்க.
நல்ல அருமை இருக்கு.
இந்த கருவாட்டில் ஃபுல்லாக முள் இருக்கே. எப்படி இருக்கே?
நல்லா இருக்கு.
நாங்கள் ஆகணும். ம்
இப்போதான் நாங்கள் வீடியோவில் முதல் முதல்ல கருவாட்டு கறி செஞ்சு சாப்பிட்றோம்.
ம் கடையில் வாங்குகிற கருவாட்டுக்கும் இந்த கருவாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இதுனா உப்பு புளி எல்லாம் போட்டு காய வச்சதால் கருவாடு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
கடையில் வாங்குற கருவாடோட
அடுத்து நம்ம கருவாட்டு குழம்பு ஒன்று வைக்கணுமே அண்ணே. அது குழம்பு வைக்க தெரியுமா உங்களுக்கா?
கருவாட்டு குழம்பு கருவாட்டா
ம் உரப்பானம் எப்படி வைக்கிறது?
அது வைக்க தெரியாது, கொஞ்சம் தான் தெரியும் எனக்கு.
தெரிஞ்சு சொல்லுங்க.
கருவாடு வெறுப்பு தான் தெரியும் எனக்கு, வேறு தெரியாது.
வெதுப்பு தெரியுமா? அது எப்படி வெதுப்பு கருவாடு?
கருவாடு வெறுப்பு எங்கள் அம்மா செஞ்ச.
உங்களுக்கு என்ன செய்ய தெரியும், சமைக்க தெரியும் சொல்லுங்க அப்போ.
எனக்கு
ம்
அரிசி கறி ஆக்க தெரியும், கோழி கறி ஆக்க தெரியும்.
ம் இறைச்சி கறி எப்படி ஆக்குறது சொல்லுங்க அப்போ.
முதல்ல
ம்
நம்ம இறைச்சியை கட் பண்ணி குட்டி குட்டியாக வச்சு போட்டோம்.
ம்
எங்கள் அம்மா செய்த நான் பார்த்துருக்கேன். அதை
அப்போ உம்மா செய்கிறத பார்க்குற இல்லையா? ஃபுல்லாக அம்மா செய்கிறா. அது சரி. அப்போ உம்மா ஒன்றும் செஞ்சு ஆற்றல, உம்மாக்கு ஒன்றும் செய்ய தெரியாதா? ம் ம்
தெரியும். எனக்கு பொட்டேட்டோ ஃப்ரை செய்தேன்.
அது சரி. ஓகே, வீடியோ முடிப்போமேனே.
இல்லை கொஞ்சம் சாணி சாப்பிட்டு முடிஞ்சிருக்கும்.
ஆ ம் அதை எப்படி முடிக்கிறா?
பரவாயில்ல.
ஓகே, இன்றைக்கி அழகான வீட்டை ஸோ நார்மலாக ஒரு கருவாட்டு சொதி என்ன கருவாட்டு சொதி ஒன்று செஞ்சுருந்தோம்.
ஓ
நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு டைம் ஒன்று என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்தடுத்த வீடியோக்களை வேறு வேறு சமையல் தொடருவோம்.
ஓ தொடருவோம்.
இதோட வந்துட்டு வீடியோ முடிச்சு கொள்ளலாம் என்ன?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, பாய்.
பாய்.